உலகெங்கும் உள்ள நம் தமிழ் சொந்தங்களுக்கு nallathai thedi யூட்யூப் சேனல் மூலமாக வணக்கம். இன்றைய நவீனமயமான உலகத்தில் மக்களுக்கு கைபேசியின் அவசியம் இன்றியமையாதது. மனித இனத்தை மேலும் சோம்பேறிகளாக ஆக்கக்கூடிய திறமை மற்றும் வல்லமை இந்த கைபேசிக்கு உண்டு. மனிதன் இருந்த இடத்திலிருந்து கொண்டு அனைத்து வேலைகளையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த கைபேசிக்கு உண்டு. இதனால் இந்த கைபேசியினால் மக்களுக்கு நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. அதை அவர் அவர்கள் பயன்படுத்தப்படும் விதத்தில்தான் அவர்களது வாழ்வும் தாழ்வும் உண்டு. ஒரு சிறிய உதாரணம் மூலம் இன்றைய வீடியோ பதிவை நாம் தொடங்கலாம். இன்றைய உலகில் மனிதன் தொடர்பு கொள்ள எளிதில் வடிவமைக்கப்பட்ட இந்த கைபேசி இப்பொழுது அவர்கள் மேல் வெறுப்பு வளரும் அளவிற்கு மாறியுள்ளது. இதனை நீங்கள் ஒற்றுக்கொள்கிறீர்களா? ஏனென்றால் ஒருவர் தொடர்பு கொண்டு தங்கள் உறவாகட்டும், நட்பாகட்டும், தொழில் மற்றும் வியாபாரம் மற்றும் நல்லது கெட்டது ஆகட்டும் அனைத்தையும் அறிய இன்றைய காலத்தில் இச்சாதனத்தின் பயன்பாடு இன்றியமையாதது. அப்படிப்பட்ட இந்த கைபேசியை இன்றைய மக்கள் தங்கள் சோம்பேறித்தனத்தால் மற்றும் தயக்கம் மற்றும் பொறுப்புகளை ஏற்க மறுத்து வரும் அழைப்புகளுக்கு சரியாக பதில் அளிப்பதில்லை. அதனால் எதிரில் தன் தேவைக்கு உள்ளவர்கள் அல்லது பிறர் உதவியை நோக்குபவர்கள் தங்கள் தேவைகள் அல்லது தகவல்களை பரிமாற முடியாமல் உதவி கிடைக்காமல் மிகுந்த வருத்தத்திற்கு ஆளாகின்றனர். அந்த தேவைகளுக்கு ஒத்துழைப்பு இல்லாமல் நிற்கின்றனர். ஒருவருக்கு வரும் அழைப்புகள் நல்லதோ கெட்டதோ அதை அவர் எதிர்கொண்டு திறமையாக தைரியமாக செயல்பட மனிதன் தயங்குகிறான், பயக்கிறான். அடிக்கடி இது போன்ற அழைப்புகளை பதில் அளிக்காமல் இருப்பதால் மற்றும் தவிர்ப்பதால் இது போன்ற பழக்கத்தால் அவர்களின் நற்பெயர் பாதிக்கப்படுகிறது. அவர்களை பற்றி தவறான பிம்பம் மற்றும் புரிதல் உருவாகிறது. அந்த நபரை பற்றிய எதிர்மறை எண்ணமே உருவாகும். இதனால் கெடுதல் வராமல் இருந்தாலும் பரவாயில்லை, வரக்கூடிய நன்மைகளும் வராமல் போகிறது. உதாரணமாக ஒருவர் இது போன்ற எப்பொழுதுமே கைபேசியின் அழைப்புகளுக்கு சரியாக பதிலளிக்காத பழக்கத்தில் இருக்கிறார் என்றால், அவர் ஒரு வியாபாரத்தில் அல்லது வேலையில் உள்ளார் என்றால் அவருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் இழப்பார். அவ்வாய்ப்பு வேறொருவருக்கு போய்விடும். இதனால் ஆரம்பத்தில் நன்றாக உள்ள அவர் வாழ்க்கை வியாபாரம் பிற்காலத்தில் சரிந்து நஷ்டத்திற்கு போய் துன்பப்படுவார். இன்றைய காலத்தில் இது போன்ற மக்கள் பலர் உள்ளனர். இதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆகவே மக்களே, நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறிதளவு மாற்றமாவது நிகழ்த்துங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற தவறுகளை திருத்தி மாற்றம் கண்டு முன்னேற்ற பாதைக்கு செல்லுங்கள். அதற்காக அனைத்தும் அழைப்புகளும் நன்மையாக அமையும் என்று சொல்ல முடியாது. இருந்தாலும் அதை இனம் கண்டு செயல்பட்டு தாங்கள் வேண்டியதை எதிர்காலத்திற்கு திட்டமிட்டு முடிந்தவரை கைபேசியை எடுத்து பேசி பதில் அளித்து மதிப்பளிப்பது இன்றியமையாதது. அது அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் நன்மையை அளிக்கும் செயலாக அமையும். இவ்வுலகில் பேசி மட்டுமே ஜெயித்த காரியங்கள் பல நூறு கோடி உள்ளன. பேசாமல் ஜெயித்ததாக சில மட்டுமே உள்ளன. ஆகவே மாற்றம் காணலாம், மதிப்பளிப்போம். நன்றி. நல்லது தேடிச் செல்வோம் என்ற நம்பிக்கையில்.